உங்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வர்றவன் மிகப்பெரிய புரட்சிக்காரன் வருவான், மிகப்பெரிய ஒரு கலகக்காரன் வருவான். இதெல்லாம் உங்களெல்லாம் காரி துப்புவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த தலைவனுங்கெல்லாம் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருந்திருக்கானுங்க. அவன் அரசியல் சொத்து சேர்க்கறதுக்காக இவனுங்கெல்லாம் எவ்வளோ பொய் பேசியிருக்கானுங்க, எவ்வளோ அதில் ஈடுபாடே இல்லாமல். மலேசியாவுக்கு போங்க, ஒரு எலக்ட்ரீஷியன் வருவான், ஒரு காரில் வருவான், புரியுதுங்களா? வாழ்வை வாழ்க்கை தரம் என்ன, ஒரு தச்சனை மலேசியாவில் போங்க, என்ன சொந்த தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அங்கே வந்து வீடு இருக்கு, சொந்த வீடு
அம் ஐம்பது அறுபது ஆண்டுகால ஆட்சிகளில் பல்வேறு, அதாவது சில முக்கியமான கட்சிகள்லாம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்ததில் ஏழ்மை அப்போ ஒழியவே இல்லை. தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் அந்த இப்போ அதுக்கான சொல்யூஷன் இல்லைன்னு பார்க்குறீங்களா?
அந்த மாதிரி
அப்போ
இல்லை. ரொம்ப பேராசை பிடிச்சவனுங்க, ஓ சினிமாவில் வந்தால் இது மாதிரி காரு வாங்கலாம், பங்களா வாங்கலாம், பேர் வாங்கலாம், நிறைய பொம்பளைங்களோட பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற இடமா இருக்குது. இதெல்லாம் தான் இந்த பேசிக்காக சினிமாவில் வரும். அதே மாதிரி இந்த அரசியலுக்கு வர்றவனுங்களும் இந்த மாதிரி ஆஹா பெரிய நாட்டையே கொள்ளையடிக்கலாம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பெரியாரியவாதியான திரு velu prabhakar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம்.
இங்கே வந்து ஒரு தமிழக அரசியல் வட்டாரத்தில் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி அதற்கு ஒரு பெயரிட்டு இப்போ வந்து அதனுடைய அந்த அரசியல், அதாவது தேர்தல் ஆணையத்தில் அப்ரூவலுக்காக பண்ணியிருக்கிற இந்த சமயத்தில் அவருடைய கட்சி சார்ந்த அவருடைய செயல்பாடுகள் சார்ந்த பேசுபொருள் அதில் சீமான் அவரோடு கூட்டணியா அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சும் எழறதுண்டு. இதில் உங்களுடைய முதல் பார்வை என்னவா இருக்கு?
இந்த அரசியல் கட்சிகளே ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு இந்தியாவில் நூறு சதவீதம் அதிகரித்திருக்குது அப்படின்னு கேள்விப்படுறோம். அப்போ இது எதை காட்டுது அப்படின்னும் போது முதல்ல இவங்களுக்கு முன்னாடி அதை சொல்றேன். ஏன் இந்த அரசியல் கட்சிகள் துவங்கிறதுக்கு மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள்லாம் சினிமாவில் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, ஏதோ பெரிய சினிமாவை பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இங்கே வந்து படிக்காதவன், எந்த ஒரு வேலையும் தெரியாதவன், எதையுமே எந்த தகுதியும் இல்லாதவன் உடனே பெரிய ஆள் ஆகணும்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரி எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் படிக்கிறோம். நான் ட்ரெயினில் ஏறி வந்தேன், த தலையணை கூட இல்லாமல் பிளாட்ஃபாரத்தில் படுத்துட்டு இருந்தேன் நான் வந்து ரொம்ப. ஆனால் இது சினிமா இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பங்களா வந்துடுச்சு, இவ்வளோ பெரிய கார் வந்துடுச்சு, இப்படி இப்படி அப்படின்னு நம்ம பேப்பரில் படிக்க படிக்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு படிப்பு வராதவனுங்க, புரியுதுங்களா, சும்மா ரொம்ப பேராசை பிடிச்சவனுங்க, நல்ல ஒரு பின்புலம் இல்லாதவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறோன்னா, ஓ சினிமாவில் வந்தால் இது மாதிரி காரு வாங்கலாம், பங்களா வாங்கலாம், பேர் வாங்கலாம், நிறைய பொம்பளைங்களோட பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற இடமா இருக்குது. இதெல்லாம் தான் இந்த பேசிக்காக சினிமாவில் வரும். அதே மாதிரி இந்த அரசியலுக்கு வர்றவனுங்களும் இந்த மாதிரி ஆஹா பெரிய நாட்டையே கொள்ளையடிக்கலாம், பெரிய பணக்காரனாயிடலாம், இந்த சினிமாக்காரனே நமக்குள்ள அடங்கிடுவான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துல தான் நிறைய அரசியல் கட்சிகள், நிறைய தகுதி இல்லாதவர்கள்லாம் அரசியல் கட்சி துவக்கிற ஒரு ஒரு அவல நிலை இந்தியாவில் இருக்கிறத நாம் பார்க்கணும். அப்படி ஒரு ஆளா நான் வந்து விஜயோ இல்லைன்னா தம்பி சீமானையோ பார்க்கல. உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு குறிக்கோளோட தான் இருக்கிறாங்க அப்படின்னே வச்சுக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் இணையறதுனால இதுவரைக்கும் செய்யாத அரசியல் கட்சிகள் செய்யாத புரட்சியை இவர்கள் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. இப்போ என்னை போன்ற எந்த ஒரு கட்சியோ இயக்கமோ சார்பில்லாம நாங்க பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, உடனடியாக இந்த சமூகத்தில் செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிற வேலை என்ன அப்படின்னு பார்த்தா, இவன் ரொம்ப ஆபத்தான அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியும். ஒட்டுமொத்த இந்தியாவே இருந்தா கூட நம்ம தமிழ்நாட்டை நான் அப்படிதான் பார்க்க. இங்க நீங்க கொடூரமான சாதி வெறி, அதுல மிக மோசமாக, அதாவது வெட்டி சாய்க்கிறான், வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறான். உலகத்துல இவ்வளவு காட்டு மிராண்டித்தனமா ஒருத்தனை ஒருத்தன் வெட்டுறதும் ஒருத்தனை ஒருத்தன் குத்துறதும் எந்த நாட்டிலுமே இல்லை. எவ்வளவு நீங்க முதல்ல இந்த நாட்டை நீங்க ரெண்டு பேரும் சேர போறீங்க, நான் வரவேற்கிறேன், என்னை போன்ற பலர் வரவேற்கிறார்.
இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகல, அப்படியான ஒரு பேச்சு போகுது அப்படின்னு தான் சொல்றேன்.
இல்ல இல்ல கண்டிப்பா அப்படி இணையணும். ஏன்னா இப்படி திமுகவை போன்ற மிக மோசமான வாரிசு அரசியல், அதாவது ஜனநாயகத்துக்கு முதல் விரோதமா, ஜனநாயகத்துக்கு முதல் எதிரியா நான் எதை நினைக்கிறேன்னா இந்த வாரிசு அரசியலை தான் நான் நினைக்கிறேன். அது மிகப்பெரிய அயோக்கியத்தனமான ஒரு செயல். அப்படிப்பட்ட ஒரு வாரிசு அரசியல், ஒரு மன்னராட்சியை ஒழித்து நாம் வந்து ஜனநாயக முறைப்படி மக்களாட்சி அப்படின்னு நம்ம ஒன்று செஞ்சா அதை பின்வழியா நீங்க என்ன பண்றீங்க, மீண்டும் அது மக்களாட்சிங்கிற பேர்லயே மன்னராட்சியா அதை செய்றீங்க. கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதிக்கு பிறகு அவருடைய மகன் அப்படிங்கிறத நல்லா தெளிவா தெரியும். ஒரு கட்சி பெரியாரால், அண்ணாவால், அந்த கொள்கைகளால் உருவாக்கப்பட்ட கட்சி வேற மாதிரி பிற்போக்குத்தனமா போகுது, அரசியல் வாரிசு அரசியலா. அதை இவர்கள் யாருமே எதிர்க்கல. எதை முற்போக்காளர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிற கம்யூனிஸ்டோ இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகளோ இவர்கள் அந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனத்துக்கு துணை போகும்போது இப்படிப்பட்ட ஒரு ராட்சசத்தனமான ஒரு அயோக்கியத்தனத்தை எதிர்ப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு கூட்டு தேவை. ஆனால் நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய திட்டம் என்ன? எல்லாரும் இந்த நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிச்சுட்டு என்ன பண்றீங்க? என்ன மாற்றம் செய்றீங்க? இங்க நான் வந்து சீனாவை வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்ல வேண்டியது இருக்குது. ஐம்பது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நடந்த ஒரு புரட்சி ஒரு ரொம்ப சுலபமா மிகப்பெரிய அளவுல மக்கள் தொகை இருக்கிற ஒரு நாட்டை மிகப்பெரிய மடாதிபதிகளும் மடங்களும் பிக்ஷுக்களும் நிறைந்து இருந்த ஒரு நாட்டை ஒரே ஒரு ஐம்பது வருடத்துல மாத்தி அப்படியே உலகத்தின் முதல் நாடாக, உலகத்தின் முதல் வல்லரசாக, உலகத்திலேயே மிக முற்போக்கான நாடாக, விஞ்ஞான பெருக்கம் உள்ள நாடாக சீனா மாற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு செயல் திட்டம் நீங்க பண்ணாம ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி எவனா இருக்கட்டும், அது அண்ணாவுக்கு பிறகு அண்ணாவுக்கு பிறகு வந்த தலைவனுங்களுக்கு ஏதோ சும்மா இங்க இருக்கிற ஜாதி ஒழிக ஏழ்மை ஒழிக இப்படிதான் பேசுறானே தவிர இதுக்கு என்ன செயல் திட்டம்? இவனுங்களும் சீட்டிங் பண்றானுங்க. இவனுங்களும் இந்த சினிமாவில் நாங்கள் வந்தோம்ல ஆசை, அதை விட பேராசை கொண்டு இந்த காலேஜ் படிக்கும்போது இல்லைன்னா சின்ன வயதுலேருந்தே இப்படிப்பட்ட அதில் உள்ள பூந்துட்டானுங்க. அப்படித்தான் இவனுங்கெல்லாம் அரசியல் கட்சியா ஆரம்பிக்கிறானுங்க. எந்த ஒரு புரட்சியும் இவர்கள் செய்யவில்லை. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு என்ன எப்படி இருக்குது?
நீங்களே சொன்னீங்க விஜயும் சீமானும் ஆனா குறிக்கோளோட இருக்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல குறிக்கோளோட இருக்கிறாங்கல்ல,
ஆனா இவங்களும் ஆனா இப்படிப்பட்ட ஒரு பார்வையில தான் வந்தாங்களா? ஒரு
இல்ல அதுதான் இப்படிதான் எல்லா அரசியல்வாதிகளும் வர்றான். அதனால நான் கேட்கிறேன், நீங்க அதே மாதிரி பார்வையில் இருக்கீங்களா, இல்ல இந்த நாட்டை மாற்றுவதற்கு என்ன உங்ககிட்ட செயல் திட்டம் இருக்கு?
இப்போ அதுல விஜய் ஓகே இனிமே தான் என்டர் ஆக போறாரு. ஸோ நான் ரெண்டாவதா கேட்கிறேன். முதல்ல சீமான் வந்து தமிழ் தேசியம்ன்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு, அது ஒரு மாற்றமா நீங்க பார்க்கலையா? அப்போ
அது ஒரு மாற்றமா நான் பார்க்கல. எதை மாற்றமா பார்க்கறேன்னா அது அது மாற்றத்துக்கான ஒரு குறிக்கோள் தெரியுது. ஆனா இந்த தமிழன் எங்க இருக்கிறான்? மிகப்பெரிய சாதி பிரச்சனைகள்ல ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு அநாகரிகமா செத்துக்கிட்டு இந்தியாவிலேயே இவ்வளோ பேர் சாதி வெறி பிடித்து ஒருத்தனை ஒருத்தன் கொல்லலை. இந்தியாவிலேயே நீங்க பார்த்தீங்கன்னா மிக கீழ்த்தரமான பாலியல் வன்முறைகள் ஒரு பக்கம் நடக்குது. இந்த சமூகத்துல என்ன நோய் இருக்குது? சும்மா நான் வந்து அதை பண்ணிடுவேன் இதை பண்ணேன், இந்த சமூகம் எதுல மாட்டிட்டு இருக்கு? இதுல சாதி வெறி கொண்டு தமிழ் ஒன்னா ஆகாம ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிட்டு இருக்கிறான். ஒரு பக்கம் மிகப்பெரிய பாலியல், அதாவது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பள்ளி சிறுமிகளை வந்து இங்கே எப்படி பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுத்தியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெண்களை கொடுமைப்படுத்தி அவன் வீடியோ எடுத்துக்கிறான். அந்த பக்கம் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ரெண்டாயிரம் வீடியோ எடுத்திருக்கிறான். ஒரு எம்பி நிற்கிறவன் ஒரு முதல் மந்திரியோட பேரன். அப்போ இப்போ இந்த சமூகம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் ஒரு திட்டமிடணும். இதை நீங்கள் ஒழிப்பது, இந்த சமூகத்தை சீரமைப்பது, இந்த சமூகம் இவ்வளோ கொடிய நோய்களிலிருந்து தப்பித்து, அதாவது இவனை மெருகேற்றணும், இவனை வந்து இன்னும் வளமைப்படுத்தணும்னா இந்த இரு பெரும் நோய்களை இங்கே வந்து ஒழிக்கணும். இவங்க வந்து ஐசியூல இருக்கிற மாதிரி இருக்கிறானுங்க. அப்போ அதற்குண்டான திட்டங்கள் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்களும் ஒரு இது வரைக்கும் பொறுக்கி துண்ணுறதுக்கு வந்த அரசியல்வாதிங்க மாதிரி தான் நீங்களும் பொறுக்கிறதுக்கு இந்த அரசியல் கட்சிக்கு வந்த மாதிரி
தமிழ் தேசிய சித்தாந்தத்துல அந்த இப்போ அதுக்கான சொல்யூஷன் இல்லைன்னு பாக்குறீங்களா? அப்போ
இல்லை. தமிழ் தேசிய சித்தம். ஏன்னா இந்த நாட்டுக்கு ஒரே ஒரு வழிகாட்டி தலைவன் தான் இருக்க முடியும். அவன் வந்து தந்தை பெரியாருடைய கொள்கைகள், தந்தை பெரியாருடைய கொள்கைகள் தான். அதாவது இங்க கூட நான் சொல்றேன், பெரியாரை முன்னிறுத்த வேண்டாம், நம்ம பெரியார் என்ற ஒரு ஐடில நம்ம முன்னிறுத்த வேண்டாம், சித்தாந்தத்தை முன்னிறுத்த. இந்த இந்த நாடு முன்னேறுவதற்கு, இந்த இனம் வந்து வளம் பெறுவதற்கு ஒரே ஒரு வழிதான், அது பெரியார் காட்டிய, பெரியார் எடுத்து சொல்லியிருக்கிற வழிதான். அந்த வழியை எடுத்துட்டு நம்ம போனா தான் இது நடக்கும். அதாவது அது கடவுள் ஒழிப்பை முன் மொழிந்தால் ஒழிய, கடவுள் ஒழிப்பை, கடவுள் மறுப்பை முன்மொழிந்தால் ஒழிய, பார்ப்பனியத்தை ஒழிப்பதில், பார்ப்பனியத்தை அழிப்பதில் தான் இந்த சமூகத்துக்கு மலர்ச்சியை தர முடியும். இப்போ உதாரணத்துக்கு அரக ஒரு அமெரிக்காவில் ஒரு அமெரிக்க பாப்பான் இல்லை, இல்லை அமெரிக்க பறையன் இல்லை, அமெரிக்க வன்னியர் இல்லை. ஆனால் இங்கே வன்னியன் இருக்கிறான், இங்கே தேவன் இருக்கிறான், இங்கே வந்து பறையன் இருக்கிறான், இங்கே பள்ளம் இருக்கிறான். இதை இன்னும் ரெண்டாயிரம் வருஷமா இதை பாதுகாத்துக்கிட்டே வர்றோமே, இதை ஒழிக்காமல், இதை ஒழிப்பதற்கு உங்களிடம் என்ன திட்டம் இருக்கு? இது ஒழிக்க முடியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புத்தன் வந்து இந்த பார்ப்பனியத்தை ஓட ஓட விரட்டி இருக்கிறான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புத்தன் இதை ஓட ஓட விரட்டி இருக்கிறான் அந்த பார்ப்பனியத்தை. அப்ப அப்ப வந்து இந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி இல்லை, இந்த அளவுக்கு தொலைத்தொடர்பு சாதனங்கள் கிடையாது, மைக்கு கிடையாது. புரிஞ்சுங்க, அவன் எப்படி இந்த பார்ப்பனியத்தை விரட்டி இருப்பான், பார்ப்பனியத்தை அழிச்சிருப்பான்னு யோசித்து பாருங்க. அப்ப அதுல வந்து அவனுக்குள்ள ஒரு கொள்கை இருந்திருக்கு, அவனுக்குள்ள ஒரு நா இதை ஒழிக்க வேண்டும். இதுதான் தீது. எவ்வளோ பெரிய தலைவனா சொல்ற புத்தனை, அந்த புத்தனுடைய முதல் வேலையே இந்த மதத்தை, இந்த வேத மதத்தை, இந்த பார்ப்பனிய மதத்தை ஒழிப்பது தான். அதை ஒழிச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறதுனால புத்தன் அதை பரப்புறான். அப்ப அந்த வேலையை அந்த காலத்திலேயே மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கானே. இன்னைக்கு உனக்கு கார் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, செல்போன் இருக்குது, மைக் இருக்குது, என்னென்னமோ வசதிகள் இருக்க. நீங்க இவ்வளோ பேர் தலைவனுங்க இருக்கிறீங்களே, நீங்க ஒவ்வொருத்தனும் நான் நான் புத்தன் பேசிக்கிறான் இவன். ஒவ்வொருத்தனும் புத்தன் தான். ஒரு நூறு புத்தன் இருப்பான் தலைவன் மாதிரி இந்த தமிழ்நாட்டில். ஏன் நீங்க உங்களுக்கு ஒரு செயல் திட்டம் வேணாமா? இந்த மூணாயிரம் வருஷமா இவன் பழி சுமக்கிறான், நான் சூத்துறேன், நான் பறையன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பார்ப்பனன்னு சொல்லிட்டு திரியிறானே, இந்த கொடுமையை உங்களால் ஒழிக்க முடியாதா? இதை ஒழிச்சாதானே நீங்க அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. ஏன் இந்த கொடுமையை பத்தியே நீங்க பேச மாட்டேன்றீங்க? தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் இறக்கும் போது கடைசி கூட்டத்துல சொல்றார். என்ன அந்த இறுதி பேருரை, அந்த இறுதி நாட்கள்ல அவர் என்ன சொன்னாரு? இதை நான் ஒழிக்காமல் நான் பின்வாங்க மாட்டேன், இந்த சாதி ஒழிப்பை நான் பண்ணாம, என்ன உயர்ந்தவன் தாழ்ந்தவன்றதை அழிச்சு எல்லாரும் ஒரே ஒரு மனித இனம் என்பதை இந்த மக்களுக்கு நான் வந்து உருவாக்காம நான் சாகிறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு கல் கொள்கையை நீங்க ஏன் யாருமே இப்ப எடுத்து பேச மாட்டேன்றீங்க?
ஓகே, இதை யாருமே பண்ணல. ஸோ இப்போ பேசிகிட்டு இருக்கிற வகையில் கேட்கும்போது தமிழ் தேசியத்துலேயும் அதுக்கான விஷயம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்போ அவருடைய ஒரு ப்ரீவியஸான பேச்சுக்கள், அந்த லெட்டர் பேட்லலாம் சொல்கிற விஷயங்கள், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சமத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய இதுவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும் பொழுது, அப்போது அங்கே நீங்கள் சொல்கிற இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவரால் கொடுக்க முடியும்னு தோணுது இதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது வெறும் பேச்சா இருக்குது. எப்படி இந்த பொறுக்கிங்க அரசியலை வச்சுக்கிட்டு பல்லாயிரம் கோடிகளை சம்பாதிப்பதற்கு இது ஏதோ ஒரு வாய்க்கு வந்தது பேசுறது என்ன, ஆனால் ஒருத்தனும் இதற்குண்டான வேலை செய்யறதில்லை. மக்கள் நீதி மையம்னு ஒரு ஆளு கருத்து கட்சி ஆரம்பிக்கிறார். மக்கள் நீதி மையம் முதல் அநீதி இந்த நாட்டில் என்ன இருக்கு? உயர்ந்தவன் தாழ்ந்தவன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு ஒரு நாட்டில் பிறக்கும் போது எனக்கு எவ்வளோ அவமானமா இருக்கு. நான் சூத்திரனா இருக்கிறேன், புரியுதுங்களா? நான் ஒரு ஒப்பா ஒரு பாப்பானுடைய ஒப்பாட்டி மகன்னு சாஸ்திரத்தில் எழுதியபடி நான் வாழறேன். என் முன்னாடி பாப்பான் பேசுறான், நான் உயர்ந்த ஜாதி தான் அப்படின்னு. அதற்கு அடையாளமாக அவன் கோயில் கருவறையில அவன் உள்ள போய் பூஜை பண்றான். நான் வந்து உள்ள நுழைய முடியாதுன்றான். ஏன்னா நான் போனா தீட்டாயிடும்ன்றான். பெரியார் ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வருது. அனைத்து மதத்தினரும் அர்ச்சகர் ஆகலான்னும் போது ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று கிடைக்குது. என்ன அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புனா, ஆகம விதிப்படி, நல்லா பாருங்க, ஆகம விதிப்படி நீங்கள் வந்து அர்ச்சகராக முடியாது, உள்ள கருவறைக்குள்ள நுழைய முடியாது, அது தீட்டாயிடும், அது வந்து தீண்டாமையில். அப்போ பெரியார் ஆச்சரியப்படுறார், என்னையா தீண்டாமையே இல்லை அப்படின்னு சட்டத்தில் எழுதியிருக்கிற, தீண்டாமை ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சட்டத்தில் இருக்கு. ஆனால் அந்த தீண்டாமையை கோயில் கருவறைக்குள்ள மறைச்சி வச்சிருக்கிறான், அது ஒழிச்சு வச்சிருக்கான். எந்த காலத்துல? ஏன்னா இங்க தீண்டாமை இருக்கு, இங்க தீட்டாயிடும் அப்படின்னா என்ன? இந்த சமூகத்தில் எந்த நேரத்திலையும் அந்த தீண்டாமையை எடுத்து வெளியே விடுவோம். தீண்டாமைன்றது இருக்குது. ஆக அது நான் சூத்திரன் என்றா நான் இருக்கிறேன். என்ன, நான் வந்து ஒப்பாட்டி பார்ப்பனுடைய ஒப்பாட்டி மகன் இருக்கிறேன், வேச்சி மகன் இருக்கிறேன் சாஸ்திரத்தில். இப்படி ஒரு மனித கூட்டம். இந்த நான் அப்படியே அப்படி சூத்திரனாவே நான் இறப்பதும் மற்றவர்கள் வாழ்வதும் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய பொறுக்கித்தனம். இதை ஏன் உங்களால் மாற்ற முடியாதா? பெரியார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் என்னுடைய இறுதி போராட்டம்னாரு, அதில் இறந்துட்டார். அப்போ நீங்கள் ஏன் அதை எடுத்து, இதுதானே முதல் நோய், இதை ஏன் நீங்கள் எடுக்க முடியல? தமிழ் தேசியம் பேசுறீங்க, தமிழ் தேசியத்துக்கு பெரியார் விரோதம் என்றால் பெரியாரை தூக்கிடு, பெரியாரை தூக்கிடு. ஒரு ஒரு வீட்டில் வீடு மொத்தம் நாரெல்லாம் நாறுது அப்படின்னா அதை வந்து யாரோ ஒருத்தர் சொன்னாரு, இதை சுத்தப்படுத்தினா பிறகுதான் இதுக்குள்ளே போக முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை அந்த ஆள் சொல்லிட்டான் சுத்தப்படுத்தின பிறகுதான் உள்ள, நாங்கள் அந்த ஆள் கட்சி கிடையாது அப்படின்னு நீங்கள் இதுக்கு சுத்தப்படுத்துறதுக்கு எவனுமே தேவையில்லையே. இதை ஒரு இழிவாக இருக்குது இல்லை, நான் ஒரு இவ்வளவு கீழ் ஜாதியா எப்போ நீ மாற்ற போற? யார் வந்து மாற்ற போறா? நீங்க மாத்தலைன்னு வச்சுங்க, நீங்க முற்போக்குன்றீங்க, நீங்க வந்து தமிழ் தேசியன்றீங்க, இந்த எப்ப நீங்க வந்து இந்த மக்களை ஒன்று போல மாற்ற போறீங்க? இன்னும் அடுத்த தலைமுறைக்கு விட போறீங்களா? அது உங்களை காரி துப்புவான், காரி காரி துப்புவான். என்னடா என்னென்னமோ பேசுனீங்க, இது நம்மளால பண்ண முடியாதா? இதை இதை சாதி ஒழிப்பை பண்ண முடியாதா? தமிழ்நாட்டு வரைக்கும் பண்ணி காட்ட முடியாதா?
இல்லை, அதுதான் இப்போ சமத்துவம் அப்படின்னு அந்த ஒரு வேர்டை யூஸ் பண்ணுற, இல்லை அதில் ஒரு பிரதானமாக இருக்கிற விஜய் அவர்கள் தன்னுடைய அந்த அரசியல் செயல்பாடுகளால் அந்த ஒரு விஷயத்தை கையில் எடுக்க மாட்டாரா, இல்லை எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அது அவ்வளவு சுலபம் இல்லை. அதாவது இதை ஒழிக்காமல் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தைகள்ல தான் இருக்கும், வெறும் வார்த்தைகள்ல தான் இருக்கும். எவனும் எவனும் அடுத்து வர்றவனும் ஒரு பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடி ஆட்டையை போட்டு இந்த மக்களை இந்த அவன் போயிடுவான். எதுவும் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. இந்த மாற்றம் நடக்கணும்னா அப்ப எல்லோரும் சமம் அப்படின்னு ஆக்கணும்னா அதுக்கு என்ன அதுக்கு என்ன ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்பு எப்படி பண்ண முடியும்னா மதத்தை ஒழித்தால்தான் சாதி ஒழிக்க முடியும். புரியுதுங்களா? அப்ப மதத்தை ஒழிக்கணும். வெறும் இந்து மதத்தை ஒழிப்பதா? வெறும் இந்து மதத்தை ஒழிக்கிறது, சனாதானத்தை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் கிறிஸ்துவனையும் இந்த பக்கம் இஸ்லாமியனையும் வச்சுக்கிட்டு நான் வந்து இந்துவை திட்டுறது வந்து எனக்கு எனக்கு அது எனக்கு அது அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா நீ எப்படி இந்து மதத்துல இவ்வளவு வேறுபாடுகள் இருக்குது, இவ்வளவு இழிவுகள் இருக்குது, இதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றியோ அதே மாதிரி இஸ்லாத்துலயும் இருக்கு, அதே மாதிரி கிறிஸ்துவத்திலையும் இருக்கு. புரியுதுங்களா? அப்ப இதை மட்டும் நீங்க அது ரெண்டும் நீங்க ஒத்துக்கும் போது, கிறிஸ்துவத்தையும் இஸ்லாமிய ஒத்து இஸ்லாமியனையும் ஒத்துக்கும் போது, வெறும் இந்துவை மட்டும் நீ திட்டும் போதோ இல்லை இவங்கிட்ட குறை இருக்குன்னு சொல்லும் போது அங்க ஒரு பிரச்சனை வருது.
இல்லை, இப்போ நீங்கள் சாதி மதங்களுக்கு எதிராக அரசியல், அந்த அரசியல் ஒரு ஒரு நகர்வுகள் இருக்கணும் அப்படின்றீங்களா, இல்லை சாதி மத ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரான அரசியல் இருக்கணும்?
சாதி மதத்துக்கு எதிரான ஒரு பிரச்சாரமும் தேவை.
மக்களோட நம்பிக்கையை புண்படுத்துறதா இருக்காதா?
அப்படித்தானே இருந்தது. இப்போ புத்தனை நீங்கள் சொல்கிறீர்கள், புத்தன் வந்து வேத மதத்தை ஒழிக்கிறான், பிராமண மதத்தை ஒழிக்கிறான் இல்ல? புத்தனை மிகப்பெரிய ஆளா கொண்டாடுறீங்க. அப்ப வந்து அது அப்ப அன்னைக்கு இருந்தவன் என்ன சொல்லியிருப்பான்? இப்படித்தான் சொல்லியிருப்பான், மக்களுடைய நம்பிக்கையை அழிக்கிறான். அதை பார்த்தா முடியுமா? இல்ல. இப்ப வந்து இயேசு வரும்போதும் யூத மதத்தை அழிக்கிறாரு, யூத மதத்தை எதிர்க்கிறாரு. அப்ப யூத மத நம்பிக்கைக்காரனுக்கு அது வலிக்குமா? நபிகள் வரும்போதும் இது மாதிரி விக்கிரக ஆராதனை, விக்கிரகத்துக்காக கட்டப்பட்ட கோயில்களை இடிக்கிறாரு, உடைக்கிறாரு. அப்ப இருந்த மக்களும் அதுல துன்பப்பட்டிருப்பான் இல்லையா? அப்படி பார்த்தா நடக்காது இல்லை. ஒவ்வொருத்தன் நம்பிக்கை நம் எது உங்களை இணைக்கும், எது உங்களை முன்னேற்றம் அடைய வைக்கும். உங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட ஒன்னே ஒன்று தான் நீங்க கவனத்தில் வைக்கணும். இந்த மக்களை மாற்றுவதற்கு எது தேவை? இந்த மக்களை மாற்றுவதற்கு பெரியாரியல் மட்டும்தான் பலன் அளிக்கும். அதாவது கடவுள் மறுப்பு வரைக்கும் நீங்க போகணும். கடவுள் மறுப்பு வரைக்கும் ஏன் கார்ல் மார்க்ஸ் பண்ணலையா?
நீங்க சொல்றபடி பார்த்தா அப்போ சீமானும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டு திகாவினுடைய கொள்கையின்படி நடக்கணும் அப்படின்னு.
தீகாவுடைய கொள்கை நீங்க இங்க தான் நான் வந்து தமிழ் தேசியம் நம்ம தம்பி சீமானுக்கு ஒரு சொல்றேன். தம்பி சீமான் பண்ணிய மிகப்பெரிய தவறு, இந்த அயோக்கியர்கள், அதாவது வெறும் ஒரு டெம்ப்ளெட்டா ஒரு போஸ்டரா பெரியாரை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கு ஆகவே ஓஹோ பெரியாரை வச்சுக்கிட்டா திராவிட அரசியல், திராவிடம் என்று பெரியார் இங்க அவர் காயின் பண்றது வந்து அரசியல் கட்சிக்காக இல்லை. மறுபடியும் நீங்க புரிஞ்சுக்கணும், பெரியாரை பெரியார் திராவிடம் என்ற பேரை காயின் பண்ணது எதுக்குன்னா முற்போக்குக்காக, மாற்றத்துக்காக, பார்ப்பனிய அழிப்புக்காக. புரியுதுங்களா? அதனாலதான் அந்த திராவிடம் என்ற பேர் வைக்கிறார் தவிர திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுன்றதுல அரசியல் கட்சி அப்படின்னாவே அது வேலைக்காகாது அப்படிங்கிறார். அப்ப நீங்க சீமான் நீங்க என்ன பண்ணிருக்கணும், நாம பெரியாரை வழிகாட்டி அப்படின்னு ஒரு டைம்ல சொல்றோம், அதுலயே நிக்கணும். பெரியாரை வழிகாட்டி நிக்கணும். இவனுங்க சரியா பெரியாரை பயன்படுத்தல, பெரியார் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தல. அதனால அங்க அவனுங்க கிட்ட இருந்து பெரியாரை நாம மீட்டு நாம இன்னும் பெரியாரோட போயிருக்கணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்ணுச்சு? பெரியாரை ஒழித்தால்தான், பெரியாரை அழித்தால்தான் ரவிக்குமார் வந்து மிக மோசமான ஒரு ஒரு அதாவது இப்படியெல்லாம் ஒரு படித்தவன் எழுதுவானான்ற மாதிரி அந்த ரவிக்குமார் வந்து முதல் முதல்ல பெரியார் மேலே கல்லெறிந்து பெரியார் வந்து தலித் பெண்கள் ஜாக்கெட்டு போட்டதுனால தான் அப்படிங்கிறதும், அவர் ஏதோ அந்த வெண்மணி இதில் வந்து அவர் வந்து அந்த பக்கம் நின்னார். இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய தலைவனை, கிடைத்தற்கரிய ஒரு தலைவனை கொச்சைப்படுத்துறதுக்கு ஒரே காரணம், அவங்க இந்த பெரியாரை பிடிச்சிருந்தாவே போதும். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பெரியார் ஒரு பிராண்டை இதுக்கு நம்ம இன்னொரு பிராண்டு பண்ணணும்ன்ட்டு அவன் எங்கேயோ போய் மராட்டியத்திலிருந்து அம்பேத்கரை கூட்டிகிட்டு வரான். அதில் தப்பு கிடையாது. ஆனால் தலைவனே நமக்கு தேவையில்லை. இந்த காலகட்டத்துக்கு எந்த தலைவன் நமக்கு தேவை? ஒரே ஒரு கொள்கை. இந்த இந்த நாட்டை மாற்றுவதற்கு என்ன கொள்கை? சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வு ஒழிப்பு, ஏழ்மை ஒழிப்பு. எவ்வளவு ஏழைகள் இருக்கிறாங்க. இந்த ஏழைகளை பற்றி எவனுமே வந்து கொஞ்சம் கூட ஒரு துளி கூட கவலைப்படுறது கிடையாது. அவன் வந்தானா ஏதோ தலைவன் வாய்க்கு வந்ததை பேச வேண்டியது, பல லட்சம் கோடியை சுருட்டிக்கிட்டு போக வேண்டியது. இது வரைக்கும் கருணாநிதி காலத்திலிருந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆசை அதிகமாகிடுச்சு எல்லாருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆசையில தான் இவனுக்கு வர்றானுங்களே தவிர, உடனடியாக இந்த நாட்டை திருத்துவதற்கு, இந்த நாட்டை மாற்றுவதற்கு, எல்லா நாட்டாரை போல என் நாட்டும் எந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத மனிதர்கள் வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இங்கே மக்களுக்கு ஏற்படுத்துவதற்கு இவர்களுக்கு இவர்களிடம் திட்டமே இல்லை.
இல்லை, அடித்தட்டு மக்களுக்காக ஒன்றும் பண்ணல, யாரும் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலே வரமாட்டாங்க இப்போது. ஆனால் விஜய் இப்போ வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா, இப்போது இல்லாதப்பட்டவர்களுக்கு உணவளிக்கிறதாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து சட்ட உதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ரெண்டு வழக்கறிஞர்கள் போடுறதாக இருக்கட்டும், அந்த அறியாத மக்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வந்தால் ஒன்றும் தெரியாமல் முழிக்கிறாங்கன்னா அதுக்காக இருக்கட்டும், ஏழை மாணவர்கள் படிக்கணுங்கிறதுக்காக அதுக்கான சில ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுக்கறதாக இருக்கட்டும், இதெல்லாம் அடித்தட்டு மக்களுக்காக அவர் யோசிக்கிறாருன்றதை ஒரு காட்டுது இல்லையா? நீங்கள் அதை பா அதை ஏன் அதை அப்படி எடுத்துக்கலையா? இல்லை அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம்
ஏழைகளுக்கு உதவி செய்வது, தையல் மிஷின் கொடுக்குது, ரொம்ப காலமாக நடக்குது, நூறு வருஷமாகவே நடக்குது. ஏதோ அதை கொடுக்கறது, புடவை கொடுக்குறது, வேஷ்டி கொடுக்கறது, பிரியாணி போடுறது, சோறை போடுறது, கஞ்சி ஊற்றுறது, இதே கா இந்த நிலைமையில தான் இந்த நாடு இருக்கணுமா? நல்லா யோசித்து பாருங்க. நான் வந்து இன்னைக்கு பிரியாணி போட்டேன்.
இல்லை, இப்போ அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை அது இருக்கு, அதை கொடுக்குறேன், இதுல இருந்து அவங்கள மேலேத்துறதுக்காக முயற்சி பண்றேன்றதான்.
இல்லை இல்லை, இது ஒரு கவர்ச்சி தான். இது வந்து உங்களை ஒரு இம்பார்ட்டன்ஸ். ஆனால் தெளிவான சிந்தனை வேணும். அதாவது ஒட்டுமொத்த வறுமையை, ஏன்னா அதாவது மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த அரசியல் கட்சிக்காரர்களுக்கு இதை நிரந்தரமாக இங்க வந்து சாதி ஒழிப்பு, இங்க நிரந்தரமாக ஏழ்மை ஒழிப்பு, இதெல்லாம் செய்வதற்கு யாருக்குமே திட்டம் இல்லை. அது முடியாதுன்னு நினைச்சிட்டானுங்களோ, இல்லை வந்து அதை பற்றி இவர்களுக்கு எண்ணமே இல்லையோ, சும்மா கொஞ்சம் உதவி செய்யறது போறதுன்றதை தவிர இது உடனடியாக, அதாவது நான் அடுத்து வர்றவன், மீண்டும் சொல்றேன், உங்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வர்றவன், இல்லைன்னா ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வர்றவன் மிகப்பெரிய புரட்சிக்காரன் வருவான், மிகப்பெரிய ஒரு கலகக்காரன் வருவான். இதெல்லாம் உங்களெல்லாம் காரி துப்புவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த தலைவனுங்கெல்லாம் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருந்திருக்கானுங்க. இதை ஒழிக்கிறதுல ஒருத்தனும் சிந்திக்காம அவன் அரசியல் இடத்துல வந்து நிலை நிற்கிறதுக்காக ஏ சொத்து சேர்க்கறதுக்காக இவனுங்கெல்லாம் எவ்வளோ பொய் பேசியிருக்கானுங்க, எவ்வளோ அதில் ஈடுபாடே இல்லாமல் இந்த நாட்டை திருத்துற ஈடுபாடு உலகம் வளர்ற அளவுக்கு நாம் வளர்ந்துருக்கோமா? இன்னைக்கு நான் சொல்றேன், நம்முடைய வாழ்வாதார வாழ்க்கை நிலை எப்படி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீங்க வந்து ஒரு மேலே சுத்தம் மலேசியாவுக்கு போங்க, மலேசியாவுக்கு போங்க, ஒரு எலக்ட்ரீஷியன் வருவான், ஒரு கார்ல வருவான், புரியுதுங்களா? வாழ்வை வாழ்க்கை தரம் என்ன, ஒரு தச்சனை மலேசியாவில் போங்க, என்ன சொந்த தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அங்கே வந்து வீடு இருக்கு, சொந்த வீடு இருக்கு, புரியுதுங்களா? இங்கே வந்து நான் வந்து இவ்வளோ உழைச்சிருக்கிறேன், இத்தனைக்கும் பெரியாரை பற்றி இந்த பெரியாரிய பெரியார் ஆட்சின்றான்ல, இது வந்து அப்ப இந்த பெரியாரை பற்றி நான் வந்து பரப்பி இருக்கிறேன் பரப்பி இருக்கிறேன் முப்பது வருஷமா சினிமா எடுத்திருக்கிறேன், இங்கே பல பேரோட சண்டை போட்டிருக்கிறேன், என்னென்னமோ பண்ணியிருக்கிறேன். என் வாழ்க்கை நிலையே ஒரு சொந்த வீடு இல்லாமல் நான் அலையிறேன், புரியுதுங்களா? இதுதான், இவ்வளவுதான் இந்த வாழ் வாழ்க்கை. இங்கே உண்மையான முன்னேற்றம். இங்கே எந்த இங்கே கொள்ளைக்காரர்கள், அரசியல்வாதிகள், சினிமாக்காரன், இந்த வியாபாரிங்க, போய் கொள்ள லாபம் அடிக்கிற கலப்படம் பண்ணுற இந்த வியாபாரிகள் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறிக்கானுங்களே தவிர மற்றபடி உங்களை போன்று என்னை போன்று ஏழைகள் அப்படியே அடிப்படை வாழ்வாதாரம் இல்லாமல் பெரும்பாலான மக்கள் அப்படியே கிடக்கும்.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.